அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்து ஒன்று. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கூடா ஒழுக்கம் என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். வஞ்ச மனத்தான் என்றால் வஞ்சகமான மனம் உடையவன், வஞ்சகமான நெஞ்சம் உடையவன். படிற்றொழுக்கம் என்றால் கள்ளத்தனமான திருட்டுத்தனமான கூடா ஒழுக்க செயல்கள். பூதங்கள் ஐந்தும் என்றால் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பூதங்கள், ஐந்து பூதங்கள், ஐந்து பௌதீகங்கள். அகத்தே நகும் என்றால் தமக்குள்ளே சிரித்துக் கொள்ளும். அதாவது வஞ்சக நெஞ்சம் கொண்டவனினுடைய கள்ளத்தனமான திருட்டுத்தனமான கூடா ஒழுக்க செயல்களை கண்டு நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பூதங்கள், ஐந்து பூதங்கள், ஐந்து பௌதீகங்களும் தமக்குள்ளே சிரித்துக் கொள்ளும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான, திருவள்ளுவர் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். கவிமறை என்று போற்றப்பட்ட தேசிக விநாயகம் அவர்கள் திருவள்ளுவரை பற்றி இவ்வாறு குறிப்பிடுவதாக அறிகிறோம். தொன்மை நூல்களெல்லாம் நன்கு துருவி ஆராய்ந்து நன்மை தீமைகளை வகுத்த நாவலர் கோமான். இவ்வாறு கவிமணி அவர்கள் திருவள்ளுவரை போற்றுவதை அறிகிறோம். நம்மோடு கூட தகாத, கூட கூடாத, கூட தகுதி இல்லாத தீய ஒழுக்க செயல்கள் தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் வாலி இயற்றியிருக்கிற ஒரு அற்புதமான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. வஞ்சக மனதுடன் கள்ளத்தனமான ஈன செயல்களை செய்து பிழைப்பு நடத்துகின்ற சூழ்ச்சிக்காரர்களை எள்ளி நகையாடி ஒரு அறம் சார்ந்த நாயகன் மிக அருமையாக பாடுகின்ற அற்புதமான பாடல் வரிகள் அந்த பாடல் வரிகள். அந்த புகழ்மிக்க பாடல் வரிகளிலே நாயகன் கூறுவார், ஏ வஞ்சக மனம் படைத்தவனே, பிறருக்கு தீமைகள் செய்பவனே, உன்னை பார்த்து பஞ்ச பூதங்களால் ஆக்கப்பட்ட இந்த உலகம் சிரிக்கிறது. உனது பிற உயிர்களுக்கு தீமை பயக்கின்ற ஈன செயல்களை பார்த்து உன் நிழல் கூட உன்னை வெறுக்கிறது. மனித உருவிலே இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கொடிய மிருக குணங்கள் கொண்ட கொடியவனே, பண்பாடும் பறவைகள், பாய்ந்து வருகின்ற மிருகங்கள், இவைகளுக்கெல்லாம் இந்த உலகிற்கு எவை நன்மை விளைவிக்கும், எவைகளெல்லாம் தீமைகளை விளைவிக்கும் என்கின்ற பகுத்தறிவு பேரறிவு இல்லை. ஆனால் உன் போன்ற வஞ்சக மனம் படைத்தவர்களிடம் இருக்கின்ற சூழ்ச்சிகள் அவைகளிடம் இல்லை. எனவே சூழ்ச்சிகளை விட்டுவிட்டு நேர்மையுடன் நீதியுடன் செயல்பட வாருங்களடா என்று சூழ்ச்சி மனம் கொண்ட அந்த கயவர்களுக்கு சூடு வைக்கின்ற அந்த சீர்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்பதிலே வெளிவந்த அடிமை பெண். வாலியின் அற்புதமான வரிகளுக்கு கே வி மகாதேவன் இசை அமைக்க டி எம் சௌந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த உயர்வுமிக்க கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. பாடும் பறவை பாயும் மிருகம் இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை. பாடும் பறவை பாயும் மிருகம் இவைகளுக்கெல்லாம் பகுத்தறிவில்லை. ஆனால் அவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை, ஆனால் அவைகளுக்குள்ளே சூழ்ச்சிகள் இல்லை. உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது, உன் செயலை பார்த்து உன் நிழலும் வெறுக்கிறது, உன்னை பார்த்து இந்த உலகம் சிரிக்கிறது. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, வஞ்சக நெஞ்சம் கொண்டவர்களுடைய கள்ளத்தனமான, ஈனத்தனமான, திருட்டுத்தனமான கூடா ஒழுக்க செயல்களை கண்டு இந்த அண்டத்தையும் நமது பிண்டங்களையும் உருவாக்கி இருக்கிற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று சொல்லப்படுகின்ற ஐம்பூதங்களும் ஐந்து பௌதிகங்களும் தமக்குள்ளே சிரித்து கொள்ளும் என்கின்ற இந்த திருக்குறளின் அருமையான தத்துவ பொருளினை சிறப்பாக அறிந்து உணர்ந்து நாமும் கூடா ஒழுக்கத்தினை, ஒழுக்க செயல்களை கைவிட்டு வாழ்விலே சிறப்புகளை பெறுவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று எழுபத்தி இரண்டு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.